தமிழக விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உள்ளத்தனைய உயர்வு கோபிகிருஷ்ணன். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த எக்ஸோட்டிக் பிளான்ட்ஸ், அதாவது இந்த அரிய வகை பழமரங்களை பற்றி பார்க்க போகிறோம் நிறைய. ஸோ வந்து இந்த முதல் வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரம்பூட்டான் பழமரங்களை பற்றி பார்க்க போகிறோம். ரம்பூட்டான் பழச்செடிகள் அது வந்து எப்படி அறுவடை பண்ணணும், எப்படி முதல்ல நடவு பண்ணணும், நம்ம தமிழகத்துக்கு அது சூட்டபுளாக, அது வந்து சாத்தியமாக, அதை நம்ம நடவு செஞ்சால் விற்பனை வாய்ப்பு இருக்கா, எந்த மாதிரி விவசாயிகள் நடவு பண்ணணும், எந்த மாதிரி விவசாயிகள் நடவு பண்ணக்கூடாது, விவசாயிகள் மட்டும் தான் நடவு பண்ணலாமா, இல்லை வந்து வீட்டு தோட்டம் வச்சு நடவு பண்ணலாம்னு பல்வேறு வகையான குழப்பங்கள் இருக்குது, கேள்வி இருக்குது. ஸோ அத்தனைக்கு முடிஞ்ச அளவு ஒரு சுருக்கமான விளக்கமாக இதை நம்ம பார்க்கலாம். மொதல் விஷயம், நம்ம u2organic வந்து இவ்வளோ நம்ம எப்படி இந்த ரம்பூட்டான் நாற்றுகளை கையில் எடுத்தோன்னா, நம்ம கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலே வந்து இயற்கை விவசாயத்தோட பயணிச்சிருக்கோம். இயற்கை விவசாயத்தோட பயணிச்சிருக்கோம். அது எல்லாருக்கும் நல்லா தெரியும். நம்ம இயற்கை விவசாயிகள் தேவையான இயற்கை இடுபொருட்கள், மீன் அமிலம், பஞ்சகாவியம் மாதிரி இயற்கை இடுபொருள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இல்லாமல் சூடோமோனாஸ் விரிடி மாதிரி பயோ ப்ராடக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பிளான்டேஷனுக்கு சப்போர்ட் வந்து ஒரு நடவுக்கு, ஒரு பண்ணை வடிவமைப்புக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி செஞ்சிட்ருக்கோம். பண்ணை மேலாண்மை பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் இல்லாமல் நம்ம கடந்த 3 ஆண்டுகளாக 2 ஆண்டுகளாக தீவிரமாக கொல்லிமலை மலை அன்னாசி நாற்றுகள் விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். மலை வாழை விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். கொல்லிமலை இஞ்சி விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 4 ஆண்டுகளாக நம்ம பலா, கொல்லிமலை பலா, நம்ம கொல்லிமலை பலாவில் நம்மளுடைய பண்ருட்டி பலா வந்து நம்ம விற்பனை பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பயணிச்சுட்டு இருந்தோம். கடந்த ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பு வந்து ஜாதிக்காய் நாற்று தென்னையில் ஊடுபயிர் சாத்தியமான்ற விவசாய கருத்தரங்கு மீஷா நடத்திருச்சு, பெருசாக பெரிய அளவில் நடத்துனாங்க. ஸோ அப்போ அதுக்கு முன்னாடியிலேருந்து தொடர்ந்து வந்து விவசாய பெருமக்கள் நம்மகிட்ட வந்து நிறையா தென்னை விவசாயிகள் நம்ம வந்து தொடர்ந்து ஆலோசனையும் உரம் வாங்குறதால அவங்க என்ன கேட்டாங்கன்னா, ஜாதிக்காய் நாற்று கிடைக்குமான்னு சொல்லி கேட்டு நிறையா ஃபோன் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த வந்து நம்ம கேரளா பயணித்தோம். கேரளா முழுக்க பயணித்து ஜாதிக்காய், தரமான ஜாதிக்காய் நாற்றுகள், பெப்பன், கல்லட்டா, கலிங்கல் மாதிரி பல்வேறு நர்சரிக்கு அலைஞ்சு தேடி ஜாதிக்காய் நாற்றுகள் தயார் பண்ணோம் விவசாயிகளுக்கு கொடுக்க. ஸோ அந்த பயணத்தின் போது ஒரு 2-3 நாள் நம்ம கேரளாவில் தங்கியிருந்தோம். முழுக்க கோட்டயம் டிஸ்ட்ரிக்ட் முழுக்க முழுக்க பயணிக்க வேண்டிய வாய்ப்பு கிடச்சிது. ஓகேங்களா? அப்போ கேரளாவில் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே வந்து கோட்டயம் டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து இந்த ரம்பூட்டான் வந்து அறிமுகமாச்சு. அதாவது வந்து உங்களுக்கு மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லேருந்து கோட்டயத்துக்கு, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள்லேருந்து கோட்டயத்துக்கு வந்து இந்த ரம்பூட்டான் வந்து அறிமுகமாச்சு. ஸோ அந்த நாடுகளில் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பழமரங்கள் அது. சாலையோரங்களில் நம்ம ஊரில் எப்படி கொய்யா, நாவல் மாதிரி. ஸோ அங்கேருந்து நம்ம பகுதிக்கு வந்து இது கேரளா வந்துச்சு. கேரளா ஆரம்பத்தில் இதை கொஞ்சம் அரிய வகை பழமெல்லாம் பார்த்தாங்க. அப்புறம் வந்து இதை பட்டிங் மெத்தடில் விட்டு கட்டி விவசாயிகளுக்கு கொடுத்து அதில் ஒரு நல்ல வருமானம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்பயும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம நிறையா விசாரித்து அவங்களோட விவசாய அனுபவத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் நமக்கு என்ன தெரிஞ்சுதுன்னா, ரம்பூட்டான் வந்து ஒரு அற்புதமான கற்பக விருட்சம். ஏன்னா ரொம்ப பெரிய வருமானம் தரக்கூடிய பழமரங்கள். பெருசாக நோய் தாக்குதலோ இல்லைனா வந்து வேறு ஏதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ இல்லைனா வேறு ஏதாவது பிரச்சனையோ வந்து ரம்பூட்டான் மரங்களுக்கு பெருசாலும் வரதில்லை. அது மாதிரி விதையிலே ரொம்ப ரொம்ப அற்புதமாக விதை மூலயமா உற்பத்தி பண்ண மாதிரி நிறையா மரங்களை பார்த்தோம் நல்லா காய்க்குது, நல்ல சுவையாகவும் இருக்குது. ஒட்டுக்கடுதல் மூலியமாக உற்பத்தி பண்ண மரங்களையும் பார்த்தோம் நல்லா காய்க்குது. ஸோ அப்போ நம்மளாம் ரிசர்ச் பண்ணுறப்ப என்ன சொன்னாங்கன்னா, கோட்டயமில் ஒவ்வொரு வீடுகளையும் 2 மரம் 3 மரம் வச்சுருந்தாங்க ரம்பூட்டான் பழ மரங்கள். அவங்கள கேட்குறப்ப என்னென்னா, அது வந்து அதுலேயே வந்து ஒரு பெரிய வருமானம் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. நம்ம பண்ருட்டி பகுதியில் எப்படி ஒவ்வொரு வீடுகளையும் 2 மரம் 3 மரம் பலா மரம் வச்சு விவசாயிகள் ஒரு பெரிய லாபம் ஈட்டினாங்களோ அதே மாதிரி அப்போ நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப இது கேரளா மாதிரி தட்பவெப்பநிலைக்கு மட்டும் வருமா இல்லை நம்மளுடைய தமிழகத்துக்கு வருமானு கேட்குறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 40 டிகிரியில் கூட 40 டிகிரி 38 டிகிரி கூட நல்லா விளையும், பட் கொஞ்சம் ஈரப்பதமும் நீரும் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம விசாரிச்சுக்கிட்டு நிறைய வீடியோஸ் நம்ம தொடர்ந்து நாமளும் பார்த்து நிறைய விவசாயிகிட்ட பேசணும். தமிழகத்துலேயும் ஒரு சில பகுதிகளில் இப்போ வந்து ரம்பூட்டான் விவசாயம் ஆரம்பிச்சிருக்காங்க, ரொம்ப ரொம்ப குறைவாக. ஸோ இதை நம்ம ஏன் கையில் எடுக்க கூட நான் எடுத்திருக்கோம். இந்த ரம்பூட்டான் விவசாயம் வந்து விவசாயிகளுக்கு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டுறதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இது விதைச்செடியிலே ரொம்ப வருமானம் கொடுக்கக்கூடியது. விதையிலையும் சரி ஒட்டுச்செடியிலையும் எல்லா பகுதியும் நல்லா விளையும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கேரளாவில் முழுமைக்கும் விளையுது. ஸோ அதனால் அது கேரளாவில் விளையிறது தமிழ்நாட்டில் விளையாமல் போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா நிறையா சப்ட்ராபிக்கல் பிளான்ட்டே இப்போ தமிழகத்துக்கு அடாப்ட் ஆகுது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அதை தன்னை மருவ மடிவமைப்பு செஞ்சுக்கோங்க தாவரங்கள்ன்றதால. நாம் வந்து இதை கையில் எடுத்து இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரம்பூட்டான் செடிகளை விவசாயத்தில் எப்படி பயன்படுத்தலாம்னா, நம்ம என்ன சொல்கிறோன்னா, என்ன தான் ரம்பூட்டான் 40 டிகிரி 40 டிகிரியில் விளைஞ்சாலும் நம்ம தமிழகத்தில் காற்றில் இருக்க ஈரப்பதம் வந்து ரொம்ப கம்மி கேரளா கம்பேர் பண்ணுறப்ப. அதனால் நம்ம தயவு செய்து முதல்ல விவசாயிக்கு வரவங்களாம் நீங்கள் ஊடு பயிரா, தென்னைக்குள்ள ஊடு பயிரா, மாவுக்குள்ள ஊடு பயிரா, பலா தோட்டங்கள் ஊடு பயிராக பண்ணுறது ரொம்ப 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 பெஸ்ட். பெரிய பெரிய மரத்தோட்டங்களுக்குள்ள இல்லைனா மகோகனி திம்மர் வேலி நிறையா மரம் வச்சுருப்பீங்க, உணவு காடு வச்சுருப்பீங்க, அவங்களாம் அதில் ஊடு பயிராக பண்ணி ஒரு மிகப்பெரிய லாபம் தாராளமாக ஈட்டலாம். ரீசன் என்னென்னா, அங்கே வந்து காற்று ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், செமி ஷோடோ டான்சிங் ஷோடோ கிடைக்கும். அப்போ வந்து அந்த ரம்பூட்டான் வந்து கொஞ்சம் சிரமம் இல்லாமல் விளையும். ஓகேங்களா? அதனால் தாராளமாக நீங்கள் விவசாய பெருமக்கள் நீங்கள் இதை கையில் எடுக்கலாம். இப்போ நம்ம முதல்ல என்ன அறிவுரை தரோன்னா, தென்னந்தோட்டங்களில் 4 தென்னை மரங்களுக்கு நடுவில் வைங்க, இல்லை எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் வந்து முதல்ல வச்சு வெள்ளோட்டம் பார்க்க சொல்லி முதன்மையாக கொஞ்சம் வச்சு, இப்போ எவ்வளோ நிலம் இருந்தாலும் என்ன தான் ரம்பூட்டான் சிறந்த பயிராக இருந்தாலும் நாம் என்ன சொல்லணும், முதல்ல கொஞ்சம் முன்னோட்டம், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் ட்ரையல் அண்ட் ஏர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா வந்து நாட்டுகள்லாம் கொஞ்சம் விலை கூடுதல் தான் மற்ற நாட்டுகளை கம்பேர் பண்ணுறப்ப. பட் நாம் ரொம்ப சீப்பாக கொடுக்கணும், அது வேறு விஷயம். இருந்தாலும் கொஞ்சம் ஆரம்ப கட்ட விவசாயிகள் இதை கொஞ்சம் கொஞ்சமாக பயிரலாம். ஒரு 10 ஏக்கர் தென்னை இருக்கா, ஒரு அரை ஏக்கரில் ஒரு ஏக்கரில் நீங்கள் பயிரிட்டு பார்க்கலாம். ஒரு பெரிய தோட்டம் இருக்கா, ஒரு பகுதியில் குறிப்பிட்ட பகுதியை ஒதுக்கி பண்ணலாம். அது மாதிரி உங்களுடைய இடத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு குறிப்பிட்ட பணத்தை செலவு பண்ணி நீங்கள் ஓராண்டோ 2 ஆண்டுக்கோ நீங்கள் வந்து இந்த ரம்பூட்டான் வளர்ச்சியெல்லாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணி அதை கவனித்து உங்களுக்கு நல்லா வருதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் தோட்டம் முழுக்க வைக்கலாம், ஒன்றும் தப்பே இல்லை. ஓகேங்களா? அது மாதிரி இந்த ரம்பூட்டானுக்கு நோய் மேலாண்மை இல்லை நடவு முறையெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம சாதாரணமாக நடக்கூடிய பழமரங்கள் மாதிரி நம்ம குழி எடுத்து மேல் மண்ணை தனியாக போட்டு நல்லா உரக்கலவை ரெடி பண்ணி ரெடி நடுறப்ப ரொம்ப ரொம்ப அற்புதமான வளர்ச்சி இருக்கும். நான் முன்னமே சொல்லியிருப்பேன், இந்த பழமரங்கள்லாம் வந்து பிஹெச் வேல்யூ கொஞ்சம் நல்லா இருந்தால் வரும். அதாவது வந்து ஒரு பிஹெச் வேல்யூ 7 கீழே இருக்கிற மண்ணில் ரொம்ப ரொம்ப அற்புதமான பண்ணாமல் நிறையா தாவர கழிவுகள், விலங்கு கழிவுகள் கொடுத்து பயோ ஃபெர்டிலைசர்ஸ், பஞ்சகாவியம், மீன் அமிலம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குறப்ப பிஹெச் வேல்யூ நல்லாவே கிடைக்கும் மண்ணுக்கு. அது சீக்கிரம் அடாப்ட் ஆகிக்கும். ஓகேங்களா? அது மாதிரி நிறைய விவசாயிகள் நம்மகிட்ட கேட்குறது விதைக்கண் சிறப்பாக ஒட்டுக்கன்று சிறப்பான்னு கேட்குறாங்க. ரெண்டுமே சிறப்பு தான் எப்பயுமே, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒட்டுக்கன்று வந்து ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, நல்லா விளையக்கூடிய ஒரு கன்று ஒட்டு எடுத்து பட்டு எடுத்து பண்ணுறது தான். நீங்கள் விதைக்கண்ணும் வைக்கலாம், ஒட்டுக்கண்ணும் வைக்கலாம். உடனடியாக பலன் எதிர்பார்க்கணும், உடனே மார்க்கெட்டில் ஜெயிக்கணும், உடனே கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும், உடனே வேணால் ஒட்டுக்கண்ணுக்கு போங்க. கொஞ்சம் நாட்கள் நான் பார்க்குறேன், ரொம்ப பெரிய ரிஸ்க் வேண்டாம்னா விதைக்கன்று தேர்ந்தெடுங்க, ஒன்றும் தவறே இல்லை. நீங்கள் விதைக்கன்று நடவு செய்கிறப்ப ஒரு 4 5 அடி 5 அடி பெரிய பெரிய கண்கள் நடணும். அப்போ தான் வந்து நம்ம கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கும். நம்ம யூடியூப்ல அந்த மாதிரி பெரிய கண்கள் கொடுக்குறோம். அது வந்து 250 ரூபான்னு கொடுத்துட்ருக்கோம். இன்னும் ரொம்ப அதிகமாக எடுக்கிறப்ப இன்னும் விலை குறைச்சும் தரலாம். 250 ரூபா நம்மளுடைய விதைக்கண்களோட விலை. அதுக்கப்புறம் ஒட்டுக்கண்கள், பட்டிங் சொல்லக்கூடிய கண்கள் வந்து நம்ம விவசாயிகளுக்கு அதிகமாக எடுக்கிற பட்சத்தில் நம்ம வெறும் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடி கண்கள். இந்த ரேட்டு யாரும் கொடுக்க வாய்ப்பில்லை. ஸோ நம்ம இந்த ரேட்லையும் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து குறைஞ்சபட்ச விலை. அதிகபட்சம் விலை ஒரு ரம்பூட்டான் மரம் நல்ல பெரிய மரமாக இருந்தால் நம்மக்கிட்ட 300 ஆரம்பித்து விவசாய தேவைகளுக்கு 600ல் இருக்குது, 1000ல் இருக்குது, 1500, 2000, 5000, 10,000 ரூபாய் வரையில் நம்மக்கிட்ட வந்து பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் இதில் எந்த சைஸ் மரம் வேணாலும் எந்த சைஸ் கன்று வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே நம்மகிட்ட ரெடி பிளான்ட் ரெடியாகவே இருக்குது. ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய பெஸ்ட்டு சஜஷன் என்னென்னா, ஒரு விவசாயிகள் நீங்கள் தோட்டத்தில் வைக்கணும்னா ஒரு 100 கன்று வைக்க நினச்சிங்கன்னா ஒரு 20 கன்று சின்ன கன்றும் ஒரே ஒரு கன்று பெரிய கன்று வச்சு நீங்கள் டெமோ பார்க்கலாம். ரீசன்னா இந்த பெரிய கன்றுகள் வைக்கிறப்ப என்ன உங்களுக்கு பலன்னா, உங்களுக்கு அடுத்த மாதமே உங்களுக்கு அடுத்த 2-3 மாதத்துலேயே வந்து உங்களுக்கு பலன் தர ஆரம்பிச்சிடும். பூக்கள் வரும், காய்கள் வரும். இப்போ நீங்கள் ஒரு 5000 ரூபா இல்லை சம்திங் நான் எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட்டு தான் ஒரு கண்ணோட விலை வரும். பட் நீங்கள் ஒரு கண்ணு ரெண்டு கண்ணு பெருசு வைக்கிறப்ப உடனடியாக உங்களுக்கு பலன் தெரியும். உங்களுக்கு விளைச்சல், அது ரவுட்டன், மார்க்கெட் நிலவரம்லாம் தெரியிறப்ப நீங்கள் அதை நல்லா முழுக்க பரப்பிக்கலாம். அது இல்லாமல் உங்களுடைய மண்ணுக்கு அது அடாப்ட் ஆகுதா, காய்க்குதா, பூக்குதா, இலைகள் கூட்டுதா, மாதிரி பல்வேறு விஷயத்தை நீங்கள் வந்து நிவர்த்தி செஞ்சுக்கலாம். அதனால் நம்மக்கிட்ட 300 ரூபாயிலேருந்து உங்களுக்கு 1000, 10,000 வரைக்கும் நம்மகிட்ட பெரிய கன்றுகள் அவைலபிள். பெரிய கன்றுகளை மட்டும் நீங்கள் ப்ரீ புக் பண்ணி வெயிட் பண்ணணும். அது நம்ம டோர் டெலிவரி தான் பண்ண முடியும். சின்ன கன்றுகள் நம்ம எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம தாராளமாக அனுப்பிச்சிடலாம். ஓரளவு ஒரு 7 அடி 8 அடி கன்றுகள் வந்து நம்ம எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ண தயாராக இருக்கும். நம்ம அது மட்டும் இல்லாமல் இந்த கன்றுகளுக்கு தேவையான உர மேலாண்மை, நீர் மேலாண்மை, அப்புறம் ப்ரூனிங் டெக்னாலஜி அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் விவசாயிகளுக்கு வழங்க தயாராக இருக்கும். இதோட வருமானம் எப்படி இருக்குன்னா, கண்டிப்பாக நீங்கள் தென்னையில் ஊடு பயிரை வச்சிங்கன்னா ஒரு 20-25 கன்று வைக்கணும்னு பேச்சுக்கு வச்சிங்களேன். தென்னையில் ஊடு பயிராக 25 அடிக்கு சென்டர் வைக்கிறீங்கன்னா ஒரு கன்றுல இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 5 ஆண்டு 6 ஆண்டுகளுக்கு அப்புறம் நல்லா மெச்சூரான கன்றுலேருந்து ஒரு 40-50 கிலோக்கு மேலே பழங்கள் கிடைக்கும். ஒரு கிலோ பழம் இன்றைக்கி மார்க்கெட்டில் ஹோல்சேல் ரேட் 160 ரூபா 170 ரூபா போகுது. நீங்கள் 100 ரூபான்னு கணக்கு வச்சாலும் ஒரு மரத்து ஒரு 5000 ரூபா 6000 ரூபா சராசரியாக கிடைச்சாலும் உங்களுக்கு தென்னையை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு 4 மடங்கு மிகப்பெரிய லாபம் வருமானம் இருக்குது. அந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய எக்ஸாட்டிக் பிளான்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
எக்ஸோட்டிக் ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த அரிய வகை பழமரங்கள் ஃப்ரூட்ஸை வந்து பொறுத்தவரை மிக என்னென்னா விலை கொஞ்சம் கூடுதலாகும். அது எடுத்த உடனே சாதாரண மக்களை சென்றடையாது. உங்களுக்கு பெரிய பெரிய ஹைப்பர் மார்க்கெட், சூப்பர் மார்க்கெட், Pazhamudircholai போன்ற இடத்துல தான் ஷோகேஸில் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது வந்து சாதாரண மக்களை சென்றடையும். பட் இந்த ரம்பூட்டானை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து எண்டு கன்சியூமர் சொல்லக்கூடிய சாதாரண மக்களை சென்றடையுது. ரீசன் என்னென்னா இதோடைய விலை மற்றும் இதோட டேஸ்ட்டு, இதோட பார்க்குற ஸ்ட்ரக்சர், இதை வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சுவை ரொம்ப அரிதாக இருக்குது, அலாதியாக இருக்குது, குழந்தைங்க ரொம்ப விரும்பி உண்றாங்க. அதனால் வந்து நீங்கள் இதை வச்சுன்னா சாதாரணமாக இப்படி ஒரு அர்க்காகரன் தைவான் பிங்க் வச்சுன்னா கூடை வியாபாரி வந்து பறிச்சுட்டு காசு தரலாம். அந்த மாதிரி இதை ஈஸியாக நீங்கள் மார்க்கெட்டிங் பெரிய பெரிய இடத்துக்கு நோக்கி ஒரு நகரத்தை நோக்கி அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. <coughs> உங்களுக்கு தோட்டத்திலே வந்து பறிச்சுட்டு பைசா கொடுக்க நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ரம்பூட்டான் விவசாயத்தை நீங்கள் கையில் எடுக்கலாம். அந்த ரம்பூட்டான் விவசாயத்துக்கான ஆலோசனை, நாற்றுகள், உரம் உங்களுக்கு எல்லாமே நம்ம u2organic வழங்க தயாராக இருக்கும். நம்மக்கிட்ட வந்து <coughs> நிறையா கன்றுகள் தயாராக இருக்குது. நீங்கள் வீட்டு தேவைக்கும் வாங்கிக்கலாம். நீங்கள் சின்ன இடம் தான், நீங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கன்றுகளை வச்சு அதுலேயும் ஒரு பெரிய வருமானம் ஈட்டலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் வீடுகள் வைக்கிறப்ப உங்கள் சுவை தேவை பூர்த்தியாகும். உங்களுக்கு அண்டை வீடு, பக்கத்து வீட்டுக்கு நீங்கள் பழங்கள் விற்பனை பண்ணலாம், இல்லைன்னா நுகர்வுக்கு கொடுக்கலாம். ஸோ இது மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு வருமானம் உண்டு. அதனால் நீங்கள் சிறிய வகையில் பண்ண நினச்சாலும் பண்ணலாம். இல்லை சுய தேவைக்கு மட்டும் வேணும் நபர்களுக்கும் மாடி தோட்டத்துலேயோ வீடு தோட்டத்துலேயும் வச்சு நீங்கள் நடவு பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி ரகங்களும் அதுக்கேற்ற மாதிரி கன்றுகளும் நம்மக்கிட்ட தயாராக இருக்குது. உங்களுக்கு N18, ரோங்க்ரீன், பிஜாய், சீசர், E35 இந்த மாதிரி பல்வேறு வகையான ரம்பூட்டான் வகைகள் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, வந்து கிடச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆலோசனையும் யாருக்கு எந்த கணக்கு கொடுன்ற மாதிரி பார்த்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கன்றுகள் தேவைப்படுறவங்க, மரங்கள் தேவைப்படுறவங்க u2organic தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ண தயாராக இருக்கும். ப்ராப்பர் கைட் பண்ணுறோம். நம்ம u2organic இந்த நாட்டுகள் மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய பலா நாற்றுகள், மேங்கோஸ்டீன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அபியூ, நட்மக் சொல்கிற ஜாதிக்காய், அப்புறம் வந்து இன்னும் நிறைய நாற்றுகள், குடம்புளி, நாவல், ஜம்போ நாவல், தாய் ஜம்போ நாவல், சீட்லெஸ் நாவல், ஒயிட் நாவல், அப்படின்னு நிறையா வெரைட்டி நம்ம சொல்லிட்டே போகலாம். இன்னும் பல்வேறு வகையான அரிய வகை பழமரங்கள் வீட்டு தேவைக்கும் விவசாய தேவைக்கும் நம்மகிட்ட தயாராக இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ உங்களை ஆர்டரை புக் பண்ணுங்கள், நம்ம சப்ளை பண்ண தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.